Friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா KK நகர் போகிற வழியில எல்ஐசி காலனி மெயின் ரோட்ல நிற்கிறோம். இதுதான் KK நகர் போகிற KK நகர் பஸ் ஸ்டாண்ட் போகிற வழி இது. இங்கேருந்து ஒரு கால் கிலோமீட்டர்ல KK நகர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இங்க வந்து ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தம்பது சதுரடி பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நூத்தி இருபத்தஞ்சு அடி ரோடு பேஸ் வரும், ஐம்பது அடி உள்கூடு வரும். ரொம்ப ரஷான ஏரியா இது. ரொம்ப இது ஒரு பிரைம் லொகேஷன். இந்த இடத்துல வந்து பங்களா ஸ்டைல்ல வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம் இது. அல்லது பிரிச்சு விற்பனை செய்யறதுக்கும் ஏற்ற இடம். இந்த இடத்துல நமக்கு இடம் அமைறது ரொம்ப கஷ்டம். இந்த ஏரியால நமக்கு கிடைக்குது, கம்மியான விலையிலையும் வருது. ரோடு ரோடு பிரைஸ் ரொம்ப அதிகம் இதுல. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களை Trichy property மூலமா இலவசமாக செய்யறதுக்கும், அது புதுசா சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். நூத்தி இருபத்தஞ்சுக்கு ஐம்பது வரும். ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி இது. இதுல ஒரு பியூட்டி என்னன்னாக்கா ரோடு பேஸ் வந்து நூத்தி இருபத்தஞ்சு அடி வருது. இதுதான் இடம், காலியா இருக்கு. பங்களா கட்டலாம், அல்லது ஏதாவது கமர்ஷியலா ஆஃபீஸ் போடலாம், திருமண மண்டபம், ஹாஸ்பிட்டல், எது வேணாலும் நம்ம பண்ண முடியும். ரொம்ப டீசெண்டான ஏரியா. அல்லது அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல் பண்ணலாம். அருமையான ஏரியா. மெயின் ரோட்லேயே இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட்டு இதான் KK நகர் போகிற வழி. இங்கேருந்து கால் கிலோமீட்டர்ல KK நகர் பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். இப்படி போனால் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துடும். இப்படி போனால் திருச்சி மெயின் ரோடு வந்துடும். கம்மியான விலையில் வருது. விருப்பம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது ஒரு ஒரு சதுரடி வந்து எட்டாயிரம் ரூபா சொல்றாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விருப்பம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.